முதுகிலேயே குத்துன அண்ணன். 100 கோடிக்கும் மேலான சொத்துக்களை இழந்த கார்த்திக். பிரபல நடிகர் கார்த்திக் தமிழ் திரையுலகத்துல ஒரு காலத்துல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினவரு. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி பல்வேறு தகவல்கள் அப்பப்போ தொடர்ந்து வெளிவந்துகிட்டே தான் இருக்குது. கார்த்திக் நடிகை ராகினிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த கல்யாணத்தின் மூலமா அவர்களுக்கு 2 மகன்கள் பிறந்தாங்க. மூத்த மகன் இப்போ நடிகரா இருக்கக்கூடிய கௌதம் கார்த்திக். ராகினி கூட குடும்ப வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தப்பவே கார்த்திக் அவரோட சகோதரியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுது. இந்த கல்யாணத்துல அவருக்கு ஒரு மகன் இருக்காரு. கார்த்திக் 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பத்தி டாக்டர் காந்தராஜ் ஒரு தடவை பேசியிருக்காரு. இது ரொம்ப பெரிய சர்ச்சையா மாறிப்போச்சு. கார்த்திக்குக்கும் ராகினிக்கும் இணைஞ்சு ஒரு படத்துல நடிச்சப்போ காதல் வயப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ராகினி கர்ப்பமா இருந்த சமயத்துல அவரை பார்க்க வந்த ராகினியோட சகோதரிய பார்த்த கார்த்திக் அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா காந்தராஜ் சொன்னாரு. அதுக்கு பின்னாடி கார்த்திக் தன்னோட திரைப்பட வாழ்க்கையில இருந்து விலகிட்டாரு. மார்க்கெட்டை இழந்து வாய்ப்பு குறைஞ்ச அவரு விலகல, அவராவே நடிப்புல இருந்து ஒதுங்கிக்கிட்டாரு. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு காந்தராஜ். கௌதம் கார்த்திக் ஒரு நேர்காணல்ல தன்னோட பெற்றோர் சின்ன வயசுலயே பிரிஞ்சுட்டதா சொல்லியிருந்தாரு. என்னையும் என்னோட சகோதரரையும் என்னோட அம்மா தான் வளர்த்தாங்க. அப்பா திரைப்பட வேலைகள்ல பிஸியா இருந்தாரு. வருஷத்துக்கு 2 தடவை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து தொலைபேசி அழைப்புகள் வரும். எப்போவாச்சும் வந்து பாப்பாரு. நண்பர்களும் உறவினர்களும் தான் எங்களுக்கு ஆறுதலா இருந்தாங்க அப்படின்னு கௌதம் கார்த்திக் சொல்லியிருந்தாரு. கௌதம் கார்த்திக் மஞ்சிமா மோகனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஒரு தடவை கார்த்திக் தன்னோட சொந்த குடும்பத்தினரால ஏமாற்றப்பட்டதா குற்றம் சாட்டி இருந்தாரு. தன்னோட சொத்துக்களை அண்ணன் அபகரிச்சுட்டதா அவர் சொன்னாரு. என்னோட அண்ணன் கணேஷ் என்னோட குடும்பத்தையே ஏமாத்திட்டாரு. நான் சம்பாதிச்ச எல்லாத்தையும் அம்மா கிட்ட தான் கொடுத்தேன். அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் அம்மாவை குறை சொல்ல மாட்டேன். அம்மா ஒரு தெய்வம். என்னோட அண்ணன் என்னதான் எனக்கு செஞ்சான் அப்படின்னு எனக்கு தெரியாது. அம்மாவை ஏமாத்தி இவரோட ஆங்கில அறிவு இன்மையையும் வயதான நிலையையும் பயன்படுத்தி ஒரு உயில் எழுதி வாங்கிக்கிட்டாரு. அந்த சொத்தோட இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு 100 கோடிக்கும் மேல இருக்கும். அம்மாவோட பேர்ல இருக்கக்கூடிய மத்த சொத்துக்களும் அவங்களுக்கே உரிமையாளர்கள் அப்படின்னு எழுதி வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு கார்த்திக் அப்போ குற்றம் சாட்டியிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டை கார்த்திக் சுமார் 11 வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுட்டாரு. கார்த்திக்கும் அவரோட மகன் கௌதம் கார்த்திக்கும் நீண்ட காலமா பேசிக்கிறது இல்ல அப்படிங்கிற வதந்திகள் தமிழ் சினிமாவுல பரவுச்சு. கௌதம் அப்புறம் மஞ்சிமா கல்யாணத்தப்போ கார்த்திக்கோட சம்மதத்தோட நடக்கல அப்படின்னும் சொல்லப்பட்டுச்சு. ஆனா மஞ்சிமா மோகன் இந்த வதந்திகளை மறுத்தாங்க. கல்யாணத்துக்கு அவரை கூப்பிட்டோம். என்னோட மாமனார் என்கிட்ட ரொம்பவுமே அன்பா பழகுறாரு. அவரு ரொம்பவுமே அமைதியான மனிதர் அப்படின்னு மஞ்சிமா மோகன் சொன்னாங்க. கௌதமுக்கு அவரோட அப்பா கார்த்திக்கை விட அம்மா ராகினியத்தான் அதிக நெருக்கம். அம்மா தன்னந்தனியா தன்னை வளர்த்ததை பத்தி கௌதம் கார்த்திக் பல தடவை பேசியிருக்காரு.